ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்களா மாற்றுத்திறனாளி? ஆனால் ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்களா? தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டால் தான் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்குதா? ஆனால் கலைஞருடைய பிள்ளையாக இருக்கிறவர் மாறுதலை விரும்பியவர் தான் இன்றைக்கு நாலாயிரம் உள்ளாட்சி அமைப்புகளில் அவர்களுக்கு நியமன பதவி வழங்கி அவருடைய குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்று எண்ணியவர் அவர் தான். இப்போ என்ன மாறுதல்? எங்கள் தவிர எவனால மாறுதல் கொடுக்க முடியும்? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு நாற்பதுலேயே வாங்கிட்டார் அம்பேத்கர், நாற்பத்தி ஆறில். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் தான் வாங்கணும். இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய ராஜ பரம்பரையில் பிறந்தவர் விபி சிங், அவருக்கும் ஜாதிக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவரோடு உறவு வைத்திருந்த போது தான் நம்முடைய ஆசிரியர் திடலில் இருக்கிற ஆசிரியர் அவர்களும் நம்முடைய தலைவர் அவர்களும் விபி சிங்கை சந்தித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டார்கள். ஏன்னா வெள்ளக்காரன் பட்டியல் இருந்தது, அதனால தான் பட்டியல் சாதியர்னே பேர். பறையரோ பல்லரோ அருந்தியரோ தாழ்த்தப்பட்டவர் எப்படி பட்டியல் வெள்ளக்காரன் இருந்தார்னா அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்அப்ரோச்சபிள், பார்க்கக்கூடாதவர்கள், தொடக்கூடாதவர்கள், நெருங்கக்கூடாதவர்கள். பட்டியல் வெள்ளக்காரன் இருந்துச்சு, அவங்க கொடுத்துட்டு போயிட்டார் ரிசர்வேஷன் அம்பேத்கர் மதுரை அங்கிருந்து மதுரையாக இருக்கும்போது. ஆனால் ஜாதி இருக்கிறதே தவிர வன்னியர் அதே லெவல் தான் இருக்கார், படிக்கல. முக்குலத்தோர் அப்படித்தான் இருக்காங்க, நாடாரும் அப்படித்தான் இருக்காங்க. அவர் பிற்படுத்தப்பட்டவர்கள் சாதி பெருமிதம் இருக்கிறதே தவிர அவர்களும் படிக்கவில்லை, அவர்களும் அதிகாரத்துக்கு வரவில்லை. அதற்காக பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த இயக்கம் இந்த இயக்கம். அது முதல் மாறுதல். அதற்கு பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் கேட்டார் ஐயா ராமதாஸ். அந்த மாறுதலை செய்து நம்ம தான்.